தமிழ் படங்கள் ஹிந்தியில் டப் ஆகுது அப்படின்னா தமிழர்கள் வந்து ஹிந்தியை ஏற்கணுமா இல்லை கற்றுக்கணுமா? இதுதான் பவன் கல்யாண் எழுப்பிய இன்னைக்கான கேள்வி. தமிழ்நாடு ஹிந்தியை ஏங்க எதிர்க்குது? பவன் கல்யாண் சொல்கிறது உண்மையா? இதுக்கு நம்முடைய பதில்கள் எந்த பக்க சார்பும் எடுக்காமல் நடுநிலைமையாக நம்மளுடைய பதில்கள் வந்து காண ஃபுல் வீடியோவை பாருங்கள். பவன் கல்யாண் சொல்கிறாரு, தமிழ்நாடு ஹிந்தியை எதிர்க்குது, ஆனால் தமிழ் படங்களை ஹிந்தியில் டப் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி பணம் சம்பாதிக்குது, இது ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அவருடைய இந்த லாஜிக் சரியா? மொழி திணிப்பு, பட விளம்பரம், பட ரிலீஸ் ரெண்டும் ஒன்றா? சரி, இன்னொரு அன அனாலஜி வைக்கிறேன். ரஜினிகாந்த் உடைய முத்து படம் வந்து ஜப்பானில் பெரிய ஹிட் ஆச்சுன்னு சொல்லப்படுது. அங்கே அவருக்கு வந்து பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். இதற்காக தமிழர்கள் வந்து ஹிந்தியை போல ஜப்பானீஸும் கற்றுக்கணுமா? இல்லை இல்லை, அது அவசியம் இல்லாத ஒன்று ஒன்று. அவர்களுக்கு பிடிச்சிச்சு, அங்கே அவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, அதனால் அவர்கள் பார்க்குறாங்க, அது அவர்களுடைய விருப்பம். அதே மாதிரி தமிழ் படங்கள் ஹிந்தியில் ஹிட் ஆச்சுன்னா தமிழ்நாடு ஹிந்தி ஏற்கணுமா? இந்த வாதம் நிச்சயமாக வந்து ஒரு குழந்தைக்கும் தெரியும் தப்பான வாதம்னு சொல்லிட்டு. சரி, அப்படியே கட் பண்ணி நான் இன்னொரு ஒரு அனாலஜி வைக்கிறேன். தமிழ்நாடு மக்கள் தெலுங்கு படமான பாகுபலி, புஷ்பா போகிற படங்களை பார்த்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் கொண்டாட்டம் செஞ்சாங்க. இதனால தமிழர்கள் வந்து கட்டாயமாக தெலுங்கு கற்றுக்கணுமா? இந்த லாஜிக்கே தவறு. இல்லை, அப்படி வந்து தெலுங்கு தெலுங்கர்கள் வந்து தெலுங்கு ஸ்டேட்ஸ் ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் தமிழ் வந்து கற்றுக்கணும்னு சொன்னால் இதே பவன் கல்யாண் அதை வந்து ஒத்துக்குவாரா? இப்போ அந்த லாஜிக்கை வந்து இங்கே வந்து அவர் சரிப்பாரா, பொருத்தி பார்ப்பாராங்கிறதான் நம்மளுடைய கொஷின். இதே போல தான் தமிழ் படங்கள் ஹிந்தியில் ஹிட் ஆச்சுன்னா தமிழ்நாடு ஹிந்தி ஏற்கணுங்கிறது வந்து இல்லை படிக்கணும், ஏன் வந்து அதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்கன்னு கேட்க வாதம் வந்து முற்றிலும் வந்து ரிஜெக்டட் அந்த மாதிரி தான் சொல்லணும் நம்ம. ஸோ அடுத்து வந்து சினிமா ஈக்குவல் டு வணிகம், நம்ம மொழி ஈக்குவல் டு கலாச்சாரம். சினிமா ஒரு பிஸ்னஸ்ஸு, ஏதாவது ஒரு மொழியில் டப் பண்ணி அதை அங்கே வந்து அங்கே மக்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்டர் வந்து இன்னொரு இடத்துல பாப்புலராக இருக்காங்க, ஒரு ரசிக்கிறாங்கன்னா அங்கே டப் செஞ்சு அதை ரிலீஸ் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் க ஆனால் கல்வி, வேலைவாகம், நிர்வாகம் அப்படி ஆன ஒரு விஷயம் கிடையாது. இது இங்கே வந்து மொழி திணிப்பு இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. இங்கே தமிழ்நாடு ஹிந்திக்கு எதிரியானா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் திணிப்புக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து திணிப்பாக இருந்துச்சுன்னா அது தவறு தான். ஆனால் படிக்கவும் எஸ் பாமர மக்கள் நீங்கள் படிக்கவே கூடாது ஹிந்தியை அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லும் போது தான் இது தவறாக போய் முடியும். மற்றபடி வந்து இது வந்து தவறு கிடையாது. ஆனால் தமிழுக்கு தமிழகத்துக்கு கட்டாயமாக ஹிந்தி கற்றுக்கொள்ள கற்றுக்கொள் என யாரும் சொல்ல முடியாதோ அதே மாதிரி நீ கற்றுக்க கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் வந்து எல்லா ஆப்ஷனும் இங்கே இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கொஷினு. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய நடுநிலைமையாக என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா வந்து லைக் பண்ணுங்கள். அந்த உங்கள் கருத்தை வந்து நிச்சயமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றவர்களும் ஷேர் செய்யுங்க.